முக்கிய வரதிகாராய் அதுக்கு பின்ன அயல் வேற வெப்சைட் எல்லாம் இப்ப ஒரு நல்ல ஒரு தார்மிகு லௌக்டு இருந்துட்டு நல்ல ஒரு முஸ்லீம் ஒரு பத்திர கர்த்தா பின்ன எம்சிங்க அது ஆலி குஞ்சு உண்டாஜ அச்சும் நல்ல காரியம் ஆக்கிடு இன்னும் எனக்கு அது ஆறு ஒரு நல்ல ஒரு எம்சிட்டு அப்ப எனக்கு மாதிரி சந்தோஷ் ஆக்கிடு நானே அதேபாலமே காஜூரும் கில்லூரும் எல்லா பல்லு நல்ல எம் சி ஆக்கி கொண்டு அயல் நாளை காரியத்தை இத்தனை பப்ளிஷாகிட்டு சந்தாக்கோ காரணக்காக அதுக்காக பூல ஜமாசாயிட்டும் முட்டத்தை ஜமாத்த பரவாய்ட்டு அயலுக்கு அபின Anda rakyan tu lah, hari kuni sakab, hari kuni air ini naga lor sangat